கர்த்தருடைய நாமம் எங்கும் மகிமை பெற்றிருக்கிறதுக்காக எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நவம்பர் 23ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 115ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உமது கிருபையின் நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். 115ஆம் சங்கீதத்திலிருந்து 118ஆம் சங்கீதம் வரைக்கும் இந்த 4 சங்கீதங்களையும் பஸ்கா பண்டிகையின் போது பாடுவது யூதரின் பழக்கம். கர்த்தருடைய எல்லா செயல்களும் அவருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாக செயல்படுகிறது. நாம் கருத்தாய் ஜெபித்து கர்த்தர் நமக்கு இறங்கி பதில் கொடுப்பது அவருடைய நாம மகிமையே. எப்பொழுதும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமையை எண்ணி வாழ்வோமாக. நாங்கள் ஜெபத்தினால் கர்த்தரிடமிருந்து பதில் கிடைத்தது என்று நாம் பெருமை பாராட்டக்கூடாது. எங்களுக்காக அல்ல சுவாமி, எங்களுக்காக அல்ல கர்த்தாவே, உமக்கே மகிமை உண்டாக என்று நாம் கூற வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய கிருபையின் நிமித்தம் நமக்கு பதில் கிடைக்க பெற்றிருக்கிறோம் என்று நினைக்க வேண்டும். கர்த்தருடைய சத்தியத்தின் நிமித்தம் கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் எல்லா காரியங்களும் கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். அவருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக என்று கூறுவோம். கர்த்தர் தாம் தமது மகிமை நமக்கு பயன்படுத்தியிருக்கிறார், காணவும் பண்ணியிருக்கிறார். தாவீது ராஜா கர்த்தாவே அவருக்கு கேடகமும் மகிமையாக இருப்பவர், கர்த்தருடைய ரட்சிப்பினால் அவர் மகிமை பெரியதாக இருக்கிறது. கர்த்தருடைய ஆலயம் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை நாம் செலுத்த வேண்டும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துவானாக. கர்த்தருடைய மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. ஜாதிகள் கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். கர்த்தர் மகிமையை ஆளுகிறவர். கர்த்தர் சியோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். கர்த்தர் மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் தம்முடைய மகிமையை வேறொருவருக்கும் கொடேன் என்கிறார். கர்த்தர் எருசலேமின் நடுவில் மகிமையாக இருக்கிறார். இப்படியாக கர்த்தருடைய மகிமை பற்றி நாம் வேதாகமத்தில் அநேக இடங்களில் வாசிக்கிறோம். ஆகவே அவருடைய மகிமை நிமித்தம், அவருடைய கிருபை நிமித்தம் தான் நமக்கு மகிமை பெற்றிருக்கிறோம் என்று நாம் நினைத்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஜெபம். ஆம் கர்த்தாவே, தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீரப்பா. உமது மகிமை பூமியெங்கும் ஆலயங்களிலும் ஜாதிகள் ஜனங்கள் மத்தியிலும் நிலைத்து இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நிறைந்து காணப்படுகிறது சுவாமி, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கே கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமேன்.